எதுலேயுமே இல்லாத சிறப்பு சுண்டைக்காய்க்கு இருக்குது. அதாவது ரத்த வெள்ளை அணுக்களை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இங்கே உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ எந்த ஒரு நோயும் உங்களுக்கு வந்து அட்டாக் ஆகாது. அதே மாதிரி இந்த சொத்தப்பல்லாம் வருது இல்லையா, அதை குணப்படுத்துறதுக்கு இந்த காய் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஓகேங்களா? இந்த சுண்டைக்காய் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு, சொத்தப்பல்லை குணப்படுத்தும். இந்த ரத்த அழுத்தத்தெல்லாம் கட்டுப்படுத்தி ரத்தத்தில் உள்ள கொழுப்பு வந்து சேராமல் பார்த்துக்கும். ஓகேங்களா? இரத்த குழாய்களில் படிவதை தவிர்க்கும். இந்த இரத்த குழாயில் வந்து இந்த கொழுப்பு படிகிறதுனால தான் ஹார்ட் அட்டாக் அட்டாக்லாம் வரும். ஸோ அதெல்லாம் வந்து க்யூர் பண்ணுறதுக்கு இந்த சுண்டைக்காய்க்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. இதில் வந்து ஆன்டி இன்ஃப்ளமேஷன் குணங்கள் நிறைய இருக்கிறதுனால இதில் வந்து பார்த்திங்கன்னா ரத்த வெள்ளை அணுக்களை வந்து இன்க்ரீஸ் பண்ணி விட்ரும். உங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இன்க்ரீஸ் பண்ணிடுச்சுன்னா உங்களுக்கு எந்த நோயுமே வராது. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த தயமின், ரிஃபோலைன் இந்த வாய்ப்புண்ணை வந்து.